அந்த ஆறுபங்கு நாட்டார் தான். அந்த மேடையை கொடுத்தது அண்ணன் துர்கைலிங்க அண்ணன் தான். ஏன்னா இந்த திரைப்படத்தை சுத்திட்டே இருந்தேன், என்ன ஏதுன்னு புரியல. அது வேலையா என்னைய பப்ளிக் தளத்துல கொண்டு வந்து அன்னைக்கு நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசினேன். ஏன்னா அந்த இன உணர்ச்சி உங்ககிட்ட இருந்துச்சு, உங்களை பார்த்து தான் நான் உணர்ச்சி வசப்பட்டு பேசினேன். ஏன்னா அவ்வளவு உணர்ச்சியோட இருக்கிற ஒரு இன உணர்ச்சியோட இருக்கிற ஒரே ஒரு எனக்கு தெரிஞ்ச ஆறுபங்கு நாட்டார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த இடத்துல வந்து இன்னைக்கு திருப்பியும் இரண்டாவது முறை பேசுறதுக்கு அண்ணனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். துர்கைலிங்க அவர் பேசுனதெல்லாம் இப்ப நம்ம கேட்டோம். இந்த பகுதியில் இந்த மக்களுக்காக ஒருத்தர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். தனக்கு இன்னைக்கு ஒருத்தர் தன்னை பார்த்துக்கிறதே பெரிய விஷயம். அதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு சங்கத்துக்காண்டி ஏதோ நீங்க இப்போ இதாங்க எடுத்து செய்யறது சாதாரண. இப்போ பெர்மிஷனே கிடைக்கலன்னாங்க. பெர்மிஷனே கிடைக்கலன்னா பார்த்துக்கங்க எந்த நிலையில இன்னைக்கு தேவமா இருக்கும். தேவரை ஒருத்தன் வைக்கிறான், அவனுக்கு ஜங்ஷன்ல இடம் கிடைக்குது. செந்தில்னு ஒருத்தன் தேவரை வைக்கிறான், அவனுக்கு ஜங்ஷன்ல இடம் கிடைக்குது. கிருஷ்ணசாமின்னு ஒரு ஆளு ஒரு கட்சி தலைவர்னு சொல்ற வெக்கம்ல அந்த ஆள் வந்து மறவரை வைக்கிறான். மறவர் சாதி வெறியர்ஸ், மறவர் குற்றவாளியின் போது அதுக்கும் ஜங்ஷன்ல இடம் கிடைக்குது. இங்க மக்களோட கோரிக்கை, மக்களோட போராட்டம் நாங்குநேரியில பண்ணாதான் அதுக்கு கவன ஈர்ப்பு. அந்த கவன ஈர்ப்பையுமே கவன ஈர்ப்பு இல்லாம இப்ப இன்னொரு பகுதிக்கு கொடுத்தா அப்ப என்னைக்கு என்ன நிலையில இருக்கும், நமக்கு என்ன நிலையில தேவமாரை வச்சிருக்காங்கன்றதை நம்ம கண்டிப்பான முறையில கவனிச்சுக்கணும். அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, தேவமாருக்கு வஞ்சகம் தான் நடக்குது. ஏன்னா இப்ப நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஒரு 10-15 வருஷமாவே தேவமாரோட நிலை மோசமாவே போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த வழக்குகள் நிறைய போடுறாங்க, இந்த பகுதி மக்கள்லாம் போடுறாங்கன்னாங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவாமி மாதிரி ஆளுங்க மறவர் குற்றம் சாட்டப்பட்ட பரம்பரை, குற்றம் பரம்பரை, குற்றவாளிகள், ஒரு சமுதாயம் தான் குற்றம் பண்ணுதுன்னு சொல்றதுனாலதான் இப்படி வழக்குகள்லாம் போடப்படுது. அப்படி ஒரு பேசும் பொழுது அந்த நபரை நம்ம எதிர்த்திருந்தா, அந்த நபரை நம்ம அடக்கியிருந்தா இந்த இன்னைக்கு இப்படி வழக்குகள் போடப்பட்டிருக்காது. அது நம்ம அந்த வகையில நம்ம போராட்டங்கள்ல இப்ப குறைஞ்சிட்டோம். இப்ப போராட்டம் போது சொல்றேன், அண்ணன் சொல்ற நாங்குநேரி துண்டிக்கப்படும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது பாட புத்தகத்துல இருந்து தேவர் பாடத்தை எடுத்துடுறாங்க. எடுக்கவுமே ஆண்டித்தேவர் வந்து சட்டசபையில பேசுறாரு, ஐயா இப்ப தேவர் பாடத்தை நீங்க சேர்த்துதான் பிரதி கொடுக்கணும், இல்ல புக்கெல்லாம் அடிச்சாச்சு, இனிமே சேர்க்க முடியாது, இல்ல அது சேர்க்கறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒரு 3 லட்ச ரூபா செலவாகும். சரி, தென் மாவட்டத்தில் இருக்க எல்லா பாலத்தையும் தகர்த்துட்டா அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அதுக்கு பல கோடி ரூபா செலவாகும். அப்ப இந்த பாலத்தை இந்த வருஷம் சேர்க்கல, என் மக்கள் தென் மாவட்டத்தில் இருக்க எல்லா பாலத்தையும் தகர்த்துருவாங்க, அப்புறம் நீங்க சேர்த்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவோம். உடனே எம்ஜிஆர் இமீடியட்டா அடிக்க சொல்லி சேர்த்தார். அப்படிப்பட்ட ஆண்டித்தேவர் வந்து எம்ஜிஆரையே மிரட்டின சமூகம் இது. அப்படிப்பட்ட சமூகத்திலிருந்து வந்துட்டு இன்னைக்கு போராட நம்ம அச்சப்படக்கூடாது. அதுதான் மெயின். போராட அச்சப்படலாங்க எல்லாரும் அடங்கிடுவான். அது கூட இப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஒருத்தர்.
கவன ஈர்ப்பு போராட்ட தலைமை செயலாளர் ஏ முத்தையா அவர்கள் வணக்கம். துணைத் தலைவர் வானமாமலை, துணைத் தலைவர் முத்துராமலிங்க நாயகன் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சமூக நீதியா எல்லாருக்கும் நியாயத்துக்கு நிற்கிறாரு. அவர் வந்து சட்டநாயகன்றத சமூக நீதி சட்டம் யார் யாரெல்லாம் சமூக நீதி எடுத்து போட்டுக்கிறாங்க. நம்ம அண்ணனுக்கு சொல்றதுக்கு 100 பக்கம் தகுதி இருக்கு. அப்புறம் அண்ணன் பவானி வேல்முருகன், இந்த மண்ணில் நின்று யார் யாரும் மக்களுக்கு போராடுறவங்க அவங்களாம் ஒரு பூலித்தேவர். அது மாதிரி இந்த மண்ணில் இன்னொரு பூலித்தேவர் வழிவந்த ஒரு பூலித்தேவர் அண்ணன் பவானி வேல்முருகன் அவர்கள். அண்ணனுக்கு நான் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். திருமாவளவனை பேசிட்டேன்னு சொல்லி எம்மள PCR வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு போடப்பட்ட போது அண்ணன் வந்து எனக்காண்டி குரல் கொடுத்தாரு. அதுக்கு நான் என்னைக்கு நன்றி. இப்படிலாம் எல்லாரும் குரல் கொடுத்தா அண்ணன் மகாராஜன் எனக்கு சட்ட ஆலோசனைகள் வழங்கினாரு. ஏன் நம்மளாம் ஒற்றுமையாக இருந்தால் நம்மளை எல்லாரையும் அசைக்க முடியாது. அப்புறம் ஏழைகளில் ஒருவன் சகோதரர் குமார் தேவர், SS Manipandian Moovendra Munnetra, Suguna Ganesan தென்மண்டல பொருளாளர் நேதாஜி சுபாஷ் சேனை, துரை தேவர் அம்பை மூவேந்திர முன்னேற்ற கழகம், நம்பிக்குமார் பசும்பொன் நேதாஜி அறக்கட்டளை, இ பாண்டி தென் தமிழர் கட்சி, ஜான் முருகன் சிறுபான்மை பிரிவு நேதாஜி சுபாஷ் சேனை, குமார் பாண்டியன் நேதாஜி சுபாஷ் சேனை மாவட்ட. நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படி இருந்தால் நாங்களும் எல்லாருக்கூடையும் சுமூகமாக தான் இருப்போம். மக்களை சந்திக்கல, மக்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க. இப்போ தேவதரோட மக்களுக்கு நமக்கு என்ன பிரச்சனை? இப்ப கிருஷ்ணசாமிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு போன வட்டம் கடுமையாக பிரச்சனை பண்ணோம். அதிமுகவை கூட்டணியில சேர்க்கக்கூடாதுன்னு. ஏன்னா போன வட்டம் மறவர் சாதி வெறியன்னு சொல்லி பேசுனதை சுட்டி காட்டி கிருஷ்ணசாமிக்கு எதிராக பயங்கரமா பிரச்சாரம் பண்ணோம். அதோட விளைவு அதிமுகவே நிறைய இடத்துல மூணாவது இடத்துக்கு போக கிருஷ்ணசாமி தான் காரணம். இன்னைக்கு திருப்பி எலெக்ஷனுக்கு பண்ணி ஆரம்பிச்சிட்டேன், மறவரை தொட்டுட்டேன். எங்க நெல்லையில வச்சு அதுவும் நீ மறவரை தொட்டுட்ட, நீ இந்த குடும்பத்துல மறவர் ஒருத்தன் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் உனக்கு ரெண்டு அண்ணன் தம்பி இருக்கான், கண்ண அகமுடையான், எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னு வச்சுக்க, ஒட்டும் மொத்தமா கிருஷ்ணசாமி தென் தமிழ்நாட்டுக்குள்ள நுழையவே முடியாதுன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தென் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றது, மற்ற நேரத்தில் தொழில் பண்றது, சம்பாதிக்கிறது, தென் எலெக்ஷன் டைம்ல உள்ள வந்து ஏதாவது பரபரப்பை ஏற்படுத்தி விட்டு கட்சிகள்கிட்ட பணம் வாங்குறதுக்காண்டி, கட்சிகள்கிட்ட பணம் வாங்கி அரசியல் பண்றதுக்காண்டி இது யாரும் கிருஷ்ணசாமியை பயன்படுத்துறாங்களான்னு தெரியல. ஈஸியா வந்து இப்ப நம்ம ஈஸியா நம்ம மேல வழக்கு போட்டுறாங்க. கிருஷ்ணசாமி மேல போய் போட்டா நாளைக்கு ஒரு PCR போடுவாங்க. ஆனால் கிருஷ்ணசாமி மறவர் சாதியை பேசுறதுக்கு என்ன வழக்கு போட்டீங்க? இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சமூக ஒற்றுமையை குலைக்கிற ஒரு விஷயம். ஒரு சாதியை வந்து கொலகாரங்கன்னு சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு? அதுவும் நீ ஒரு தலைவன்ற அந்த சாதியை சார்ந்தவர் இல்லைன்னு பல பேர் சொல்றாங்க. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒரு சாதி அடையாளத்தை அரசியல் பண்ணும்போது அதற்கு நாங்கள் மரியாதை கொடுப்போம். ஆனா மீறி எங்க சமுதாயத்தை பேசினா நீ யாரா இருந்தாலும் நாங்கள் மரியாதை கொடுக்க மாட்டோம். மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமும் எங்களுக்கு இல்லை. இதுதான் இப்ப நடக்குது. யார் இப்ப நெல்சனை சொல்ல வந்தது அதுக்குதான். நெல்சனுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம்னா நெல்சன் எங்க இன்னைக்கு ஏறி இந்த சமுதாயத்துல பேசுறாரா, இது ஆறுமுக நாட்டாருக்கு ஒரு வெற்றி. அவர் சாதியை சொல்லி பேசுறாரு, அதுதான் ஆறுமுக நாட்டாரோட வெற்றியே. எல்லா சமூகத்தையும் இழுத்து போறது இதுதான் அடையாளம். அதுக்காண்டி எங்களை எதிரி எங்களை எதிர்த்து பேசுவான் ஒருத்தன், எங்க சாதியை வைவான், அவனுக்காண்டிலாம் நாங்க வந்து அவனுக்கெல்லாம் பொறுத்து போறதுக்கு நாங்க அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போட அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பெர்மிஷனே கிடைக்கலன்னு சொன்னார். அப்ப இருந்து ட்ரை பண்றாரு. இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்துல நாங்க கிருஷ்ணசாமியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த கிருஷ்ணசாமிக்குன்னு போட வேண்டிய ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு பல நாளா முயற்சி பண்றாரு. திட்டுனவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தவங்க எதிர்த்து நாங்க ஆர்ப்பாட்டம் போடுறதுக்கு பெர்மிஷனே தரல. அப்ப எவ்வளவு மோசமான நிலை பாருங்க. இப்ப நாங்க என்ன சாதியை திட்ட போறோம்? நாங்க திட்டுறது கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி மகனையும் தான். கிருஷ்ணசாமியில பொழைச்சு ஒரு இலை விடணும்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பையனை கூட்டிட்டு வந்து நீ ஒரு டாடா ஏசி நிக்க வச்சு எவ்வளவு பெரிய சமூகத்தை நீ பேசுற அசால்ட்டா. அப்ப உனக்கு என்ன தைரியம், என்ன ஒரு இப்ப நீ அடுத்தடுத்து திருநெல்வேலிக்குள்ள வந்துட்டு போறதுனால தானே, வந்துட்டு போக விடுறதுனால தானே. இப்ப அடுத்து நம்மளாம் சேர்ந்து உள்ள வர்றதை தடுத்தோம்னா நல்லா எழுதி வச்சுக்கோங்க, கிருஷ்ணசாமி பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது எந்த தேவமார் ஏரியாவுக்கும் நுழைய விடக்கூடாது. அதுக்காண்டி நாங்கள் தேவேந்திர குல வேட்பாளர்களுக்கு எதிரி இல்லை, தேவேந்திர குல வேளாளர் எதிரி இல்லை, அரசியலுக்கு எதிரி இல்லை. ஏன் இப்ப தென்காசியில் ஜெயிச்ச எம்பி அந்த சமூகம் தான், சங்கரன் கோயில் எம்எல்ஏ எத்தனை தனி தொகுதியில் ஜெயிச்சவங்க எல்லாம் தேவமார் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர் எல்லாருக்கும் ஒரு அடையாளம் கிருஷ்ணசாமி கிடையாது. கிருஷ்ணசாமி நாங்கள் எதிர்த்தோம்னா சாதியை எதிர்க்கிறோம்னு அர்த்தம் கிடையாது. அந்த அடிப்படையில் அவங்க கூட இருக்கவங்க அவங்க கட்சிக்காரங்க ஒரு 10 பேர் போடுவாங்க. தேவேந்திர குல வேளாளருக்கு எதிரி எதிரி, நாங்கள் எந்த சமூகத்துக்கு எதிரி இல்லை. ஏன் இது சொல்றேன்னா, குறிப்பிட்ட காலமாகவே நம்ம சமுதாயத்துக்கு எதிராகவே இப்ப சொன்னார் காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடாது. சத்தியமா வாழ்நாளில் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க தேவருக்கு எதிரானவர். ஒரு தேவமாரா பிறந்த ஒருத்தன், தேசிய தலைவர் படத்துல பாப்பீங்க, தேவமாரா பிறந்த ஒரு நபரு காங்கிரஸ்க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உண்மையிலே நீங்க ஒரு தேவர் துரோகின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட துரோகங்கள் வந்து தேவருக்கு வாழ்க்கையில அந்த ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில செய்யப்பட்டது. அவ்வளவு கொடுமைகள். கொஞ்ச நேரம் நம்ம பேரை சொல்லி பேசிடுவோம், பாவ மேடைகள்ல வந்து அப்படி சொல்லக்கூடாதுன்றக்காண்டி யோசிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு கொடுஞ்செயல்கள் செஞ்ச காங்கிரஸ் கட்சிக்கு வாழ்நாளில் ஓட்டு போட்டுறாதீங்க. தேவமார் போடுறது துரோகம். இப்படிப்பட்ட காலங்களில் நம்ம இந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இமானுவேல் சேகரன் வச்சு நிறைய அரசியல் நடக்குது. அவர் வந்து நமக்கு எதிர்ப்பு இல்லை, அவருக்கு நம்மள அவரை சுத்தி வச்சு அரசியலை வச்சு நம்மளை பேசுறவங்கள தான் நம்ம எதிர்க்கிறோமே தவிர்த்து அது எதுக்குல. பார்த்தீங்கன்னா இமானுவேல் சேகரன் நேற்று நடந்துச்சு அவரோட நினைவு நாள். நினைவு நாளுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெர்மிஷன் கொடுத்து எவ்வளவு பேரை உள்ள விட்டாங்க. இதே 5 நாள் கழிச்சு 14ஆம் தேதி கீழத்தூர்ல ஐவருக்கு நடக்கும். ஐவருக்கு நம்மளை யாரையும் போக விட மாட்டாங்க. ஐவரும் தியாகிகள். இமானுவேல் கொலையில வந்து அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்கள புடிச்சிட்டு போய் கையை கட்டி கண்ணை கட்டி சுட்டாங்க. அப்படிப்பட்ட தியாகிகள் அவங்க நம்ம சமுதாயத்துல தேவனா பிறந்தேன் இருக்க நெஞ்சில குண்டு வாங்கி செத்த அந்த தியாகிகளை நம்ம போய் பார்க்க முடியல. அப்ப பாருங்க எந்த நிலையில இருக்கும். 5 நாளைக்கு முன்னாடி ஒரு சமூகத்துக்கு ஒரு அனுமதியும் அதே பிரச்சனையில் சம்பந்தப்பட்டு அதே பிரச்சனையில் சுட்டுக் கொல்லப்பட்ட 5 நாள் கழிச்சு இந்த ஐவருக்கு இன்னைக்கு ஐவருக்கு அரசு விழா கேட்கிறோம், ஐவருக்கு மணிமன்றம் எத்தனையோ கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம சமுதாய வாக்கு வங்கியை அவங்க மதிக்கலையா? அப்ப நம்மகிட்ட ஓட்டு போடுறதுல ஒற்றுமை இல்லையா? அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆறு பக்கம் சாட்டார்ல ஓட்டு போடல எப்படி இந்த கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் எல்லா சர்ச்சு அந்த மசூதி டையப் வச்சு போடுறாலும் அது மாதிரி இன்னைக்கு ஆறுபட்டு சாகட்டார் ஆப்பாடு மறவர் சங்கத்தோட டையப் வைக்கணும். எல்லா சங்கங்களும் சேர்ந்து முடிவெடுக்கணும். கட்சிகளை விட்டுருங்க, சங்கங்கள் சேர்ந்து முடிவெடுத்தா அந்த சங்க இப்ப ஆறு பக்கம் நாட்டார்னா யாருக்கு ஓட்ட போடுறதோ அப்படி போடணும். அப்படி ஒரு ஒற்றுமையை நம்ம ஏற்படுத்தி அப்படி ஒரு வலிமையை இனிமேல் காட்டினா மட்டும்தான் எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த ஒற்றுமை இப்ப தேர்தல் தான் நமக்கு இருக்க ஒரே ஆயுதம். இப்ப இந்த அநியாயம் அக்கிரமம் இதெல்லாம் நம்ம எதுக்கணும். இந்த மாதிரி கிருஷ்ணசாமி மாதிரி ஆளுங்கெல்லாம் உருவாகக்கூடாது, கிருஷ்ணசாமி மகன் மாதிரி ஆளுங்கெல்லாம் உருவாகக்கூடாது. அவங்கெல்லாம் வந்து நம்ம சமூகத்தை பேசுறதை நம்ம தடுக்கணும். நம்ம சமூகத்துக்கு பெரிய வலிமையை உண்டு பண்ணா அது கண்டிப்பான முறையில் நம்மளோட ஒற்றுமை, நம்ம வாக்கு தான். இப்போ சொன்ன மாதிரி காங்கிரஸ் கூட இந்த ஆறு பங்கு நாட்டார் சங்கத்தை சொல்ற எல்லா சங்கங்களும் சங்க தலைவர்கள் கூடி நல்ல வேட்பாளரை சொல்லும் போது அந்த வேட்பாளரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுங்க. நமக்கான கோரிக்கைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நன்றி, வணக்கம்.